Hello friends, welcome to Kavi tailor. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து டெய்லருக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இது. இது பாருங்கள், இந்த நூல் பாக்ஸ் வந்து நியோபாலி த்ரெட்ஸ், நியோபாலி கம்பெனி இது. இது வந்து உடுமல்பேட்டில் திருப்பூர் ரோட்டில் இருக்குது இது கம்பெனி. இதில் பார்த்தீங்கன்னா நான் நூறு நூல் கண்டு வர்ற மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் வாங்கினேன். நான் நேரடியாக அங்கேயே போய் பார்த்தேன். நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அதில் எல்லாம் பொறுக்கி கூட எடுத்துக்கலாம். இது இந்த தீபாவளி சமயத்தில் இந்த டெய்லருக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் இந்த வீடியோ போட்டேன். நீங்களும் வாங்குறதுனா அங்கே அவங்க அவங்களோட நம்பர் வேணால் நான் அதில் தர்றேன். நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எத்தனை பா பாக்ஸ் வேணுமோ அத்தனை பாக்ஸ் வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு நான் ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கேன். நூல் நல்லா இருக்குது. நூல் நான் செக் பண்ணி பார்த்து தான் வாங்கினேன். நூல் நல்லா இருக்குது. லைனிங்கோடு வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு யாரோ ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.